ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
எங்களுடைய அழைப்பினை ஏற்று வருகை இந்த மண்ணின் மைந்தன் திரு ஏ வி ராஜபாண்டியன் அவர்களுக்கும் திரு சுவிதா ராஜபாண்டியன் அவர்களும் வருக வருக என வடகாடு பரம பெண்கள் சார்பாக அன்போடு வரவேற்கின்றோம். இந்த
பத்து பேருக்கு சமம்யா.
இருபத்தி எட்டு ஆண்டுகளாக தொடர்ச்சியாக இந்த பஞ்சமத்தை துடைப்பதே எங்களுடைய குறிக்கோள்.
ஒரே ஆள் தொட்டு விட்டு பஞ்சை துடைப்பது அதுதான் அவருடைய வெற்றிக்கு அறிகுறி.
எங்களது அருமை
பரமநகர் வெண்புறா அணியினர், பரமநகர் வெண்புறா அணியினர் வெற்றி கனியை பறிப்பார்களா? பரமநகர் வெண்புறா வெண்புறா அணியினர் தற்போது வழக்கு மரத்தை தொட்டு உள்ளது பரமநகர் வெண்புறா அணியினர். அடுத்து யாருப்பா வாங்க.
பரமநகர் வெண்புறா கபடி குழுவின் முன்னாள் உறுப்பினர்கள் சென்ற இடமெல்லாம் வெற்றி கொடி நாட்டி வந்த நமது வெற்றி கழகத்தின் ஏ ரவி அவர்களும் திரு தமிழன் அவர்களும் இந்த வழக்கு முறை போட்டியினை சிறப்பித்து தொடங்கி வைத்து சிறப்புரையாற்றிருக்கிறார்கள்.
அடுத்து நிகழ்ச்சியை தொடங்கி வைப்பு. அடுத்து
அவர்களுக்கு எங்களது பிரின்சிபல் சார்பாக மனமார்ந்த பாராட்டுகள்.
அடுத்த டீம் அணியினர்
அடுத்த டீம் யாருப்பா? அடுத்த டீம்
அடுத்த அணியினர் தயாராக இருக்கும்படி உங்களை கேட்டுக்கொள்கிறோம். அடுத்து ஏற வேண்டிய அணியினர்
வாங்க, தயார் வாங்க.
ஆ சுத்தப்படுத்தியாச்சு, போதும் வாங்க. ஆ ஓரளவு சுத்தப்படுத்தியாச்சு. வெண்புறா அணியினர் ஓரளவு அந்த கிரீஸ் எல்லாம் தொடச்சாச்சு. இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு, பாத்துக்கோ. அடுத்து வாங்க, ஏறி தொடச்சுக்கலாம். அடுத்து ஏற ஏற வேண்டும் அணியினர் தங்களது அணியினர் இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். அடுத்து ஏற வேண்டிய அணியினர் ஏறும்படி கேட்டுக்கொள்கிறோம். அடுத்து ஏற வேண்டிய அணியினர் வாங்கப்பா. அப்புறம் வெண்புறாவுக்கே பரிசை கொடுத்து விட்டுருவான். ஆமா, அடுத்து ஏற அணி வெண்புறாவுக்கே பரிசு போடுகிறோம். அடுத்து ஏறுப்பா யாரு? அடுத்து ரெடியா ஏறு. அடுத்து ஏற வேண்டிய அணியினர்.
அணியினர் மிக சிறப்பாக
மணிகண்டன் மாமா அவர்கள் வருக வருக நண்பர் வரவேற்கிறோம்.
ஆறு பேர் ஆறு பேர் ஆறு பேர் ஏறலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஆறு பேர். விஆர்ஏ டிரான்ஸ்போர்ட் தற்போது ஏறுவது விஆர்ஏ டிரான்ஸ்போர்ட். சும்மா சர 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 சரண்டி வருவாப்புல. இந்த சாதாரண டிரான்ஸ்போர்ட்னா விஆர்ஏ டிரான்ஸ்போர்ட், வியக்க வைக்கும் டிரான்ஸ்போர்ட் விஆர்ஏ டிரான்ஸ்போர்ட். பிடிக்கப்பா பிடிக்கப்பா. நான் பேசுற சொல்றேங்க, வீரர்களை தாங்கி பிடிக்கணும், விட்டுறாதீங்க. அடுத்து வாங்க, பணமலை கிங்பிஷர் வாங்கண்ணா. பணமலை கிங்பிஷர், பணமலை கிங்பிஷர் எங்கண்ணா? பணமலை கிங்பிஷர் ஆடி இருக்குங்களா? வாங்க உள்ள வாங்க.
தலைப்பறை மறை அவர்களுக்கு பொன்னாடை போட்டு பிரசன்ட் சார்பாக
கை தட்டி விட்டா வந்துப்பா. ஆ மாப்பிள்ளை அவ்வளவுதான் முடிஞ்சு முடிஞ்சது பேலன்ஸ் பண்றாப்புல, முடிஞ்சது பேலன்ஸ் பண்ணுவாப்புல, முடியாட்டி விட்டுருவாப்புல. யாரும் பயப்பட வேண்டாம், பண்ணிக்க வேண்டாம். ஆ ஆ கையடியா. ஆ மாப்பிள்ளைக்கு அக்கா அக்கா அப்படியே நிக்கிறாப்லையா, அடுத்த நேரம் அப்படியே நிக்கிறாப்லையா. அது யாரு ஏற ஏறுயா, ஏற முடிஞ்சா ஏறலாம். ஆ புரியுங்க புரியுங்கய்யா புரியுங்க மாப்பிள்ளை புரியுங்கய்யா.
தற்பொழுது தலைவர் ஊராட்சி தலைவர் மணியன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது.
அது ஆலங்குடி ஜில்லா டிவிஷன் வாங்க. பணங்களா அடுத்து வர பரமநகர் பிரெண்ட்ஸ் கிளப். இந்த பணங்களா இருக்கிறா இல்லையாப்பா? கிங் பெருசா இருக்கிறா இல்லையா? அண்ணா இருந்தா கை தூக்குங்க, இல்லைன்னா வெளியில இருங்க. பணங்களா கிங் பெருசு இருக்கிறா? இருந்தா உள்ள வாங்கண்ணா. என்ன நீங்க கையை தூக்கிட்டே இருக்கிறீங்க? பாக்கி டீம் ஏறிட்டே இருக்கிறீங்க, என்ன பண்றீங்க? இருந்தா உள்ள வாங்க, டீம் இருந்தா உள்ள வாங்க. இல்லைன்னா இவங்க தான் டீம் பரிசு. இப்ப ஏற டீம் தான் பரிசு.
பரம நண்பர்கள் வாங்கப்பா, பிரெஞ்சு கிளப் நண்பர்கள் வாங்க. வழக்கு மரத்தை சுத்தி நின்னுங்க, ஆளுகளை பிடிக்கணும். நீங்க வாடுங்க, நமக்கான அங்கிட்டு போய் நிக்கிறீங்க. பரம பிரெஞ்சு கிளப் உறுப்பினர் வாங்க, எல்லாரும் மரத்தை சுத்தி நிக்கணும்னு ஆளுங்க மரம் ஏறுது. நம்ம வெண்புறா கிரிக்கெட் அணியினர் ஏறுறாங்க, அவங்கள பிடிக்கணும். வேகம் வந்து நில்லுங்க மரத்தை சுத்தி. பரம பிரெஞ்சு கிளப் நண்பர்கள் வாங்கப்பா.
கைதட்டி உற்சாகப்படுங்கப்பா. பாருங்கப்பா, அப்படியே வில்லுக்கம்பு மாதிரி இருக்காங்க எங்க தங்கராஜன். அப்படியே பாருங்க. இதையே பரம ஃப்ரெண்ட்ஸ் கிளப், வெண்புறா கபடி குழு எல்லாமே எல்லாமே ஏழு வீரர்களும் அப்படியே பாருங்க. பெருமை சொல்லல, இவர்கள் காலத்துல சென்ற இடமெல்லாம் வெற்றி முரசு கொட்டி வந்த கபடி குழு உறுப்பினர்கள் இவர்கள் எல்லாம் ஏதோ இன்று மறுக்கப்படுகிறார்கள். இவர்கள் எல்லாம் சென்ற இடமெல்லாம் கபடி குழுவிலே பல பரிசுகளை தட்டி சென்ற அணி என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு உருவாக்கிக் கொள்கின்றோம், தெரிவித்துக் கொள்கின்றோம். இதை ஏறக்கூடிய அணியினர் அனைவருமே பல ஊர்களிலே பல பரிசுகளை, கபடிகளிலே பல கப்புகளை வாங்கி வந்த அணியினர், நமது பரமநாடு அணியினர். இன்று ஏதோ ஒரு கால சூழ்நிலையால் ஏதோ இந்த வழக்கு மரத்தில் ஏறிக்கொண்டிருக்கிறார்கள். அடியில பேலன்ஸ் எல்லாம் நல்லா தான் இருக்கு, பட் பேச மாட்டோம், வீக்கா ஆக்கி போல. ரைட்டு ரைட்டு, அடுத்த டீம் வாங்கப்பா, அடுத்த டீம் வாங்க. விஆர்ஏ டிரான்ஸ்போர்ட் வாங்க.
அடுத்து விஆர்ஏ டிரான்ஸ்போர்ட்ஸ். அடுத்த ஏழு விஆர்ஏ டிரான்ஸ்போர்ட்.
தமிழக வெற்றி கழகம் இருக்கா?
அடுத்து தமிழ்
தமிழக வெற்றி கழகம் வாங்க. தமிழக வெற்றி கழகம் இருந்தா வாங்க. தமிழக வெற்றி கழகம் இருக்கா? ஆள் இருந்தா வாங்க.
தமிழக வெற்றி கழகம் ஏற்பா.
தமிழக வெற்றி கழகம்,
தமிழக வெற்றி கழகம் என்ன
தமிழக வெற்றி கழகம்.
உங்களை நம்பி அவரை கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. நீங்க வழக்கு மரத்தில் ஏறதுக்கு யோசிக்கிறீங்க? தமிழக வெற்றி கழகம் அவர் உங்களை மாதிரி ஆளுங்களை நம்பி கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. நீங்க மரத்துல ஏற யோசிக்கிறீங்க.
எங்களது அழைப்பினை ஏற்று வருகை தந்த ராஜா எஃப் எஸ் சி எஸ் அவர்களை வருக வருக என அன்போடு அழைக்கிறோம். தற்பொழுது ராஜா எஃப் எஸ் சி எஸ் அவர்களுக்கு
ஏறுமா ஏறுமா
கைதட்டி உற்சாகப்படுத்துங்கய்யா.
தமிழக பொன்னாடை போர்த்தப்படுகிறது.
தமிழக வெற்றி கழகம் பிரெஞ்சு கிளப் உரிமையாளர்கள் வாங்க, மரத்தை சுத்தி நிக்கணும். நம்ம பிரெஞ்சு கிளப் நண்பர்கள் வாங்க, மரத்தை சுத்தி நிக்கணும். பரம பிரெஞ்சு கிளப் நண்பர்கள் வாங்க, மரத்தை சுத்தி நிக்கணும். உங்களுக்கு கேட்கறதா இல்லையா? சொல்றது பிடிக்கிறதா இல்லையா? பரம பிரெஞ்சு கிளப் நண்பர்கள் வாங்கப்பா. அதுதான் சொல்றது, பிடிக்கிறது சொல்றதா இல்லையா?
புடிங்க புடிங்கப்பா புடிங்கப்பா. ஃப்ரெண்ட்ஸ் கிளப் நண்பர்கள் போய் வரணுங்க.
கிளப் நண்பர்கள் எங்க எல்லாரும் மரத்தை
கிளப் நண்பர்கள் தயவு செய்து அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். கிளப் நண்பர்கள் அனைவரும்
வடநாடு ரவி தேசிய திராவிட கழகத்தின்
வீரர்கள் அமர்ந்து பாருங்க. அமர்ந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்படை செய்யுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த நிகழ்ச்சி சிறப்பாக
எங்களது அழைப்பை ஏற்று விழாவிற்கு வருகிற ராமா லட்சுமணன் அவர்களை
அமைதியாக இருந்து இந்த நிகழ்ச்சியை கண்டுகளிக்க அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். கொஞ்சம் ஒதுங்கி கொஞ்சம் ஓரமா உட்கார்ந்து நல்லா ரவுண்ட்ல சுத்தியாக பாருங்க.
கவனம் கவனம்.
அப்படியா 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 அப்படியா. அடுத்து ஆலங்குடி ஜில்லா டிவிஷன் வாங்க. ஆலங்குடி ஆலங்குடி ஜில்லா ஆலங்குடி ஜில்லா டிஜிட்டல் வாங்க. ஜில்லா டிவிஷன்
அடுத்து ஜில்லா டிஸ்டல் ஆலங்குடி ஜில்லா டிஸ்டல்.
எங்களுடைய அழைப்பினை ஏற்று வருகின்ற திரு ராமபுரத்தில் கணேசன் அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். உங்களுடைய அழைப்பினை ஏற்று வருகின்ற ஒன்றா கபடி குழுவின் அதிரடி ஆர் இன்பம் அவர்களையும் வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். அண்ணா இன்பண்ண களத்தில் இறங்கின வெண்புறாவுக்காக இன்பண்ண எங்கிருந்தாலும் வெண்புறாவுக்காக களத்தில் இருக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அதிரடி ஆர் இன்பம் அவர் களத்தில் இருக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். ஆ ஏத்தியா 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 ஆலங்குடி ஜில்லா டிவிஷன், ஆலங்குடி ஜில்லா டிவிஷனின் கலக்கல் நாயகன்.
பிடிப்பா பிடிப்பா பிடிப்பா.
இதோ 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 ஏத்தியா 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 ஏத்தியா. உற்சாகப்படுத்துங்கப்பா, உற்சாகப்படுத்துங்கப்பா, கையடி உற்சாகப்படுத்துங்க. ஆலங்குடி ஜில்லா டிவிஷன்
ஜில்லா டிஸ்டல் ஜில்லா டிஸ்டல்.
அழைப்பினை ஏற்று இந்த விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக வருகை தந்துள்ள மாண்புமிகு அமைச்சர் திரு சிவவி மெய்யநாதன் எம்சி அவர்களை வருக வருக என எங்கள் பிரெண்ட்ஸ் கிளப் சார்பாக, ஊர் பொதுமக்கள் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். அப்பா ராமவின் கலக்கல் பாய்ஸ் வாங்க, எரிஞ்சி வாங்க, ரெண்டாக ஏறிட்டீங்க.
எரிச்சு எரிச்சு.
எரிஞ்சி ராமவின் கலக்கல் பாய்ஸ் வாங்க.
தற்பொழுது ஃப்ரெண்ட்ஸ் கிளப் சார்பாக சிவகங்கை மெய்யநாதன் பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது.
விஆர்ஏ தரப்புல சும்மா இல்லையா? ஏத்தியா ஏத்தியா ஏத்தியா. அடுத்து வாங்கயா, அடுத்து வாங்க. பணங்குளம் கேப்டன் நினைவு வாங்க. பணங்குளம் கேப்டன் நினைவு குழு.
பனங்குளம் கேப்டன் நினைவு.
கீழே வரக்கூடிய வீரர்களை தயவு செய்து பிடிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறார்.
எருத்தி எருத்தி டீம் அவர்கள் குழுவினர்
முயற்சி ராமுவின் கலக்கல் படை ஏறுங்கப்பா. எட்டு பேர் ஏறுங்க, எட்டு பேர்.
அருமையா
ஏத்தியா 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 ஏத்தி சொல்றேன்.
ஏத்துங்க ஏத்துங்க.
எல்லாரும் உற்சாகப்படுத்தலாமா?
அருமை கைது உற்சாகப்படுத்துங்க. அருமை அருமைப்பா, அருமையா. எட்டே பேர் தான், எட்டு பேர் தான். அருமையா போறப்பா. அருமைப்பா, அருமை அருமை அருமை. அருமை.
அருமை அருமை அருமைப்பா, அருமை அருமைப்பா. அவ்வாறு தனியா நிற்கிறாப்ல எலும்பத்தூர் மாட்டாப்ல எங்க இருக்கு அருமைப்பா, அருமையா, அருமை அருமை அருமைப்பா, அருமை அருமை. என்னடா அருமைப்பா.
ஏத்தி ஏத்தியா ஏத்தி அருமை அருமை அருமை. கையை நிக்காம இல்லையா?
ஒன்பது பேரு. சூப்பர் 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 சூப்பர். அருமை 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 அருமைப்பா. என்னடா அருமைடா அருமைடா அருமை அருமை அருமைப்பா அருமைப்பா அருமை அருமைடா அருமைடா.
அருமை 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 அருமை. வாங்க வாங்க. அடுத்து வாங்க, ஆலங்குடி ஜில்லா டீச்சர் வாங்க. ஆலங்குடி ஜில்லா டீச்சர் ஒன்பது நபர்கள்.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க.
வரட்டா.